படமே வராமல் போயிடுச்சுப்பா பெருசு, ஆடியோ வராட்டி என்னப்பா? ஆமாம், நீ வந்தா என்ன வராட்டி என்ன, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்குது நாட்டில் சூழ்நிலை. ஒரு பிரியாணின்டா அப்படியே சும்மா கங்கை எடுத்து போட்டு முடிஞ்ச உடனே மேலே தம் கட்டி சும்மா ஜாதிக்காயை அரைச்சி ஊற்றி சூடாக அப்படியே சும்மா அனல் பறக்க பீஸ் எடுத்து உடனே சாப்பிட்டா தான் அது பிரியாணி. ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் எடுத்து சாப்பிட்டா அது பிரியாணி இல்லை. அந்த மாதிரி சினிமாவை இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, ரொம்பவும் கஷ்டப்பட்டு. இதை பார்த்திங்கன்னா அந்த கதாநாயகி சொன்னாங்க, இவர் டைரக்டர் கூட சொல்லலை, மதுனிகா சொன்னாங்க, அந்த நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு காட்சியிலெல்லாம் நிஜமாகவே கஷ்டப்பட்டு ஆளுகளை வச்சு ரொம்ப பயங்கரமாக எடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்க்கையில் எனக்கு கொஞ்சம் என்னடா இது, நம்ம பிராங்க் ஸ்டார் ராகுல் எல்லாம் போட்டு கலாய்ச்சிக்கின்னு நல்லா நடிச்சிருந்தாங்க. நிறைய புதுமுக நடிகர்களையெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு, அதுக்காக நான் பாராட்டு சொல்லணும். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுக்கிறவங்களையெல்லாம் ஊக்குவிக்கணும். அப்புறம் பார்த்தா பயங்கரமான செகண்ட் ஹாஃபில் அடித்து நகர்த்திட்டாங்க. அதாவது இது சாபக்கேடு நம்ம ஊரில், இந்த ஜாதியினால் இன பிரச்சனைனால் இந்த கபடி, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பல போட்டிகளில் பல திறமசாலிகள் வர முடியாமல் வரவிடாமல் மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்குது. மேலே வரைக்கும் பாருங்க, வினேஷ் வினேஷ் போகத்தான் ஒரு தங்கம் தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியும் ஒலிம்பிக்கில். மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது. எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி, அடிமட்டத்திலேருந்து ஒரு பல்சர் மாதிரி, ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாத இருக்கையில் இப்படி ஒரு தவறான கைகளில் மாட்டிகிட்டு இருக்கையில் ஒரு தைரியமான ஒரு கதையை அவர் எடுத்திருக்கார். அதற்காக மனந்திறந்து நான் இவரை பாராட்டுகிறேன். மிகப்பெரிய சாதனை, தைரியமாக எடுத்திருக்கார். அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார். நான் அதிகம் பேச விரும்பலை. நீங்களே பார்த்துருக்கீங்க, தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை, ஆணவ கொலை, ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஒருத்தனை மட்டம் தட்டியே வச்சுருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்றைக்கு ஒழியுதோ அப்போ தான் நேற்று முந்தா நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எழுதுனாங்க அந்த ரெண்டரை வருஷமாக அங்கே ஃபின்லாண்ட், லண்டன், அங்கே இங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் எட்டு பேர் கொண்ட குழு, அதில் அம்பேத்கர் டிராஃப்ட்மேன் கமிட்டி லீடர், எனது கைகள் இழுக்கப்படுகின்றன, எனது கைகள் இழுத்து செல்லப்படுகின்றனெல்லாம் வேதனையாக சொன்னார். அதே மாதிரி ஒரு தடவை அதே அமைச்சராக இருக்கையில் பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரிச்சார். இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது. அம்பேத்கருடைய சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களெல்லாம் செத்தே போச்சு. சும்மா பேருக்கு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. பல பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள், இந்த கருப்பனை போன்றவர்கள், உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போர்வை போத்தி அரசியல் இதெல்லாம் ஒழியணும். அதற்கான சாட்டையடியான ஒரு கதை தான் இது. ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கங்கிறத காமிச்சிருக்காங்க. நான் அதிகம் பேச விரும்பலை. எனக்கு எப்போ போனாலும் ஷூட்டிங் போனாலும் நல்லா ஆவி பறக்க பறக்க பிரியாணி கொடுத்து சாப்பிட வச்சிடுறாரு. படத்தில் பார்த்துருப்பீங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஆமாம், அது என்ன பண்ணுறது, அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. நன்றி. இந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மற்றவங்க இதை பற்றி பத்திரிகையாளர் யார் முக்கியமானவங்க பேசுனா ரொம்ப நல்லா. இதை பணம் போட்டு எடுத்திருக்கேன், எப்படி இதை வெளிக்கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும். முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க. இன்றைக்கி நிலைமை அப்படி இருக்குது. அதாவது சினிமாவை காப்பாற்ற தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சென்சார் பாருங்கள், இப்போ விஜய் தம்பி படம், அவர் ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் இது டயத்துக்கு வர முடியல. பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்கு விட முடியும்? ஒரு டைம் எப்போ அது எடு சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டால் இது ரொம்ப கொடுமை. சென்சாருங்கிறது நாலு ப்ரொடியூசர், ஃபைனான்ஸர் இருக்கணும், டைரக்டர் இருக்கணும், அந்த பாடியில் நடிகர், இந்த சம்பந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக சேவகர், இந்த மாதிரி தான் இருக்கணும். இண்டிபெண்ட் பாடியாக இருக்கணும். இந்த சென்சாரு, வெங்காயம், இந்த மசுரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடய கருத்து. அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இண்டிபெண்ட்டாக செயல்படணும். இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று சென்சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பதினஞ்சு பேர் அதில் இருக்கணும். எந்த அரசு தலையீடும் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த தேர்தல் ஆணையம், அது இண்டிபெண்டாக டிஎன் சேசன் அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது. அதுக்கப்புறம் கேவலமான மொல்ல மாதிரிங்கெல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க. இந்த படம் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, மக்கள் நல்லா பார்ப்பாங்க, ஆதரவு தருவாங்க. அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன், அடுத்த காட்சிக்கு நேரம்.
தென் அது இல்லாமல் வந்து சார் சொன்னார், படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு. எந்த படம் வெளி வரலன்னு சொன்னார்?
ஜனநாயகன் ஜனநாயகன் அதாவது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ எதிராகவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாளர், இது கூட புரியாட்டி எப்படி ஐயா? அதாவது நம்ம குடும்பம், சினிமாங்கையில் ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது.
ஆனால் ஏன் ஆனால் இல்லை இல்லை நான் ஏன் புரியலன்னா, எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, படம் இந்த இந்த படத்தை பற்றி பேசுகிறேன்னு பேச வந்துட்டு அந்த படம் அந்த படத்தை ஏன் பேசுனீங்க?
அதில் அரசியல் படத்து கதை ம் சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், பொதுவானது.
அதுக்காக தான் எங்களுக்கு புரியல.
படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா, இவர் பட்ட வேதனைகள். ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும். அதான் சொன்னேன் நான், பிரியாணின்னா அன்றைக்கி சாப்பிட்ணும், ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பேர் பிரியாணி இல்லை. அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை. அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேஆர்ஜி மாதிரி, ஒரு ராவுத்தர் மாதிரி, ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஆள் இருக்கணும். அநேகமாக எல்லாம் நல்லா இருக்கும், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாஸ் ஹீரோ, அது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கேங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான். என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன யாராக இருந்தாலும் சரி, சினிமாங்கிற இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது. எத்தனை ப்ரொடியூசர்ஸ், எத்தனை பேர், அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன், எத்தனை லட்சம் பேர். அந்த ஒரு பொங்கல்னா அந்த இதுக்கு கொண்டு வரணும். அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை இன்னும் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த வேதனையை தான் சொன்னேன். ஏன்னா இவர் பா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால் இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரஸ் கிரசு எல்லாமே இருக்கும். அதனால் அதெல்லாம் களையணும்னா உண்மையான கருப்பன்கள், உண்மையான ஒரு ஆர்வலர், இந்த நாட்டை நேசிக்கிறவன் வரணும்.
படத்தில் படத்தில் அது ஓகே சார்.
ஆமாம்
நீங்கள் சொல்கிறீங்க சினிமா ஒரு குடும்பம், ஒரு படம் வெளியில் வரல, நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தால் படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த படத்தை உள்ளையா நீங்கள் நடிச்சிருக்கீங்க?
அப்படி நான் சொல்ல போனால் சொல்லுவேன், இது வேறு மாதிரி போயிடும். கேரளா ஃபைல்ஸு, காஷ்மீர் ஃபைல்ஸு, இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இவன் என்ன தப்பு பண்ணா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன். நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மயிறு வேணாண்டா, மக்கள்கிட்ட குடுறா கையில், இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க. உண்மையானவர் வாங்க, நாலு பத்திரிக்கை வாங்க, நாலு சொசைட்டியில் ம அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் நாலு பேர் உட்காரு, ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு இருபது பேர் டீமை வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மயிறு வேணாம், நீங்கள் கிழிச்சதெல்லாம் போதும். நிறைய பாதிக்கப்பட்டாச்சு. நன்றி, வணக்கம்.
சார் mansoor ali khan sir வாங்க, விட்ற மாதிரி இல்லை உங்களை, வாங்க இங்கே வாங்க.
யார்ப்பா
இதோ இருக்கேன் இதோ இருக்கேன். நீங்கள் இவ்வளோ நேரம் சென்சார் சென் சென்சார் போர்டை கேட்டீங்கல்ல, இப்போ
பேசணுமா? நீ என்ன வேணாலும் கேட்கலாம், வாங்க. ம் நான் படம் எடுக்கிறவன் தான், எனக்கு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது.
ரீ
வாழ்க ஜனநாயகன படத்தை ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டி தூக்கிட்டு அலைஞ்சேன். இந்த ஞானசேகரன் கொடுக்கல. கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது, அது வேறு காலகட்டம். நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு. ஒரே ஒரு ஷாட் அதில் இருந்துச்சு, இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். எது இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி. அதில் அதில் மேப்பு, உலக மேப் இருக்கும், இந்தியா மேப் இருக்கும், விற்பனைக்குன்னு போட்டு மேப் போட்டிருந்தேன். அதை தூக்குனார்னா தூக்க முடியாதுன்னு. தக்காளி இப்போ நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்காயா. மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது? எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
சரி சார், இப்போ சரி சார், படம் வந்துருச்சு, கருப்பு பல்சில்
நம்மெல்லாம் சும்மா. முந்தா நேற்று பாருங்க, ஆறுநூறு கிலோமீட்டரில் என்ன கங்கா பெரிய, எவ்வளோ பெரிய கிலோமீட்டர், எவ்வளோ பெரிய ரோடு, என்னாச்சு? தூக்கி அதானிக்கு அப்படியே கொடுத்துட்டார். எழுபது பர்சன்ட் இந்த உனக்கு, இந்த அம்பானிக்கு. என்னடா நாடாடா இது? விற்று திங்கிறாங்க எல்லாம். கேளுங்க ஐயா.
ஆடியோ லான்ச்சில் எடுத்துட்டுருப்பார் சார் அவர்.
ஆ
ஆடியோ லான்ச்சில் எடுத்துருக்க வரா, அப்புறம் என்ன ஆடியோ லான்ச் மலே audio
புரியல. Audio launch ஆமாங்க, அதான் மலேசியாவில் தான் மாலிக் பாய் பின்னிட்டானே, பெரிய மாலை மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ஆ அவர் இன்னும் ஏழை மாதிரி, அவர்னா ஏழையா சார்? நீங்கள் குரல் கொடுத்துனுக்குறீங்க. தமிழ்நாட்டில் நடத்தியிருந்தா பரவாயில்லன்னு இல்லாமே
ஏப்பா நான் வந்து ஒரு ப்ரொடியூசராக அது உன்னோட தா ஏங்க யதார்த்தத்தை பேசுகிறேங்க.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கோம் சார்.
அவர் பணக்காரு, ஓகே.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கோம்.
ஆ
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கோம்.
ஆமாம்,
ஏன் தமிழ்நாட்டில் இருக்க மலேசியாவில் போய் வைக்கிறீங்க?
என்ன பேசுகிறீங்க? அமெரிக்காவில் கூட வைப்பாங்க. நம்ம தமிழ் சினிமா எங்கே போயிருக்குது? துபாயில் கூட வைக்கலாம். நல்லா நடந்துச்சா அங்கே? இது என்ன பேச்சு பேசுகிறீங்க?
டிக்கெட் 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 விற்பனை பண்ணி தான் சார் உள்ளே அலோவ் பண்ணாங்க.
எது சரி, அதனால உங்களுக்கு என்ன போகுது?
டிக்கெட் விற்று தான் உள்ள ஆடியோ லான்ச்சுக்கு.
நீங்கள் ஏன் வயித்தெரிச்சல் படுறீங்க?
இல்லை இல்லை க கடை கடைசி வரையும் கடைசி வரையும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே.
படம் அல்ல, நம்ம ஆளுங்க படுறோம். அதான், அதாவது வெறுப்பு அரசியல் கூடாது.
சின்ன படம் தேட்டருக்கு
இல்லை இல்லை கேளுங்க, நீங்கள் கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க பிடுங்கிட்டு சாகிற மாதிரி கேளுங்க.
சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்கள் கேளுங்க. ரீ ரிலீஸு கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல, திருப்பி ரீ ரிலீஸுக்கு தேட்டருக்கு வரீங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ஆ ஆ
இந்த படத்துக்கு எத்தனை தேட்டர் கொடுத்துக்கிறாங்க?
யா யாரை சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க?
உங்கள் தமிழ்நாட்டிலே, நம்ம தமிழ்நாட்டிலே தான் கேட்குறேன்.
எந்த படத்தை?
எல்லா இதோ இப்போ கூட தான் கீழே மங்காத்தா போயிட்டுருக்கு, கில்லி போயிட்டுருக்குது, இப்படி லைனாக புது படங்கள் வழி விடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா?
ஓடின படத்தை ஏன்
நான் கவுன்சில் இருந்தவன், நானும் தயாரிப்பாளர், நான் பதினோரு படம் எடுத்திருக்கேன்.
தேட் தேட்ரு இல்லை சார், தேட்ரு கிடைக்கல.
ஆ.
இப்போ இப்போ அவர்கிட்ட டைரக்டர்கிட்டே கேளுங்க, அவர் ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க கேளுங்களேன்.
அதுதான் நண்பரே, அதுதான் நண்பரே. தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும். சரியான ஒரு பாடி இருக்கணும். இராணுவம் மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க தான் கடவுள்கள், அவங்க தான் முதலாளிகள். அதனால் சகோதரர் கேட்டார், நண்பர், பழைய நண்பர் தான் அவர். நான் இவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல, ஆதங்கம். அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
சார். சார் மன்சூர் சார், அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் விற்று வதைக்கிறாரு.
ஆ,
படம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்களாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகன் இல்லையா?
அவர் அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து இன்னும் சார் இன்னும் மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் ரத் என் உடம்புல ரத்தம் நடிகன் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு அவர் சினிமா காட்டுறாருன்னு சொல்கிறீங்க.
நீங்கள் ஏன் அவருக்காக வக்காலத்து?
அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்குறவன் கொடுக்குறான். நீ அதே நொண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு அதுக்கு எங்கேருந்து கொடுக்குற? உங்கள் அப்பா பாட்டன் காசு வா கொடுக்குற? ஐயாயிரம் ரூபா கொடுக்குறிய ஒட்டுக்கு, உங்கள் அப்பன் தாத்தா பாட்டன் காசு வா கொடுக்குற? இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க வீட்டு. ஆ, சில்லித்தனமாக கேட்கக்கூடாது. இங்கே பாரு, என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அது கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். இது கருப்பு பல்சர் தயாரிப்பாளர் பாவம் பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா. ராவுத்தர் இவரெல்லாம் அண்ணன் விஜயகாந்த் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமன்னு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி.